வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
அக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்க. நேற்றுக்கு வீட்டில் வந்து ரெண்டு தடவை வந்து வீடு தேடி வந்தீங்களா? என்ன விஷயம் அக்கா?
ஆமா, தம்பியை நேத்தைக்கு தேடி வந்தேன். தம்பி வயலுக்கு போயிருக்கான்னு சொன்னா உன் பொஞ்சாதி. நான் சரி கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தேன், அப்புறம் நேரம் ஆயிட்டுன்னு போயிட்டேன். கரெக்டாக இன்னைக்கு தம்பியை சந்திச்சுட்டேன். அது நான் ரசகதலி போட்டிருக்கேன், பாளையங்கோட்டன், சிங்கம், பேயெல்லாம் போட்டிருக்கேன்ப்பா. ஆனால் இப்போ பார்த்தா ஏத்தங்காய்க்கும் நல்ல சந்தை வாய்ப்பு இருக்கு. எப்போனாலும் ஏத்தங்கொலை வந்து நம்ம வெட்டுனா அதுக்கு நல்ல விலை தருவாங்க அப்படின்னு அன்னைக்கு பக்கத்து வயல்ல விவசாயி ஏத்தங்கொலை நடும்போது சொல்லிட்டு இருந்தாரு. சரி, நான் தம்பியை பார்த்து சில பல ஐடியா கேட்கலாம், நான் இந்த தடவை மாற்றி ஏத்தமலை நடலாமே அப்படின்னு சொல்லி நான் தம்பிக்கிட்ட கேட்டேன்.
சரி அக்கா, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஏத்தன் வாழை சாகுபடி செய்யணும்னு சொன்னீங்க. சரி, இது வந்து பராமரிப்பு முறை முக்கியம் அக்கா. அந்த பராமரிப்பு முறை தெரிஞ்சாதான் வந்து நம்ம அந்த ஏத்தன் வாழை சாகுபடி செய்ய முடியும் அக்கா.
சரி தம்பி, பராமரிப்பு முறையெல்லாம் பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும். சரி, யாரை சந்திக்கலாம், யாருக்கிட்ட இந்த விஷயத்தை கேட்டால் நல்லா கரெக்டாக சொல்லுவாங்க, அது தம்பிக்கு தெரியுமே.
எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி இருக்காங்கக்கா. இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியில் வந்து அம்மாண்டி விளையை சார்ந்த எஸ் செல்லத்துரை அவங்க வந்து நேந்திரன் வாழை சாகுபடியும் பராமரிப்பு முறையும் பற்றி பேசுகிறத கேளுங்கக்கா.
கண்டிப்பாக நான் நிகழ்ச்சியை கேட்குறப்பா. இன்னொரு நாளும் நாம் அந்த விவசாயியை போய் சந்திக்கலாம், சரியா?
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, நீங்கள் விவசாய அனுபவம்னு பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருடத்து அனுபவம் இருக்கும்?
ஏகദേശம் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கூடுதல் இல்லாமல் குறையாது.
ஓ, கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து விவசாயத்தில் வந்து அனுபவம் இருக்குது.
ஆமாம்.
ம். அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து செய்கிறீங்க?
விவசாயம் வாழை, நெல் இல்லாமல் தோட்டம், நம்ம ஊடு பயிராக பண்ணக்கூடியது.
ம். ஓ.
வெள்ளரி தோட்டம், பூசணி தோட்டம், எல்லா தோட்டமும்.
ம். அப்போ வந்து வாழையும் வச்சுருக்கீங்க, நெல் பயிரும் சாகுபடி செய்கிறீங்க, அதுபோல் வந்து காய்கறி பயிரும் சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். இப்போ வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வந்து வாழை சாகுபடி செய்கிறீங்க?
வாழை, நேந்திரம் வாழை, செவ்வாழை, மட்டி, ரசகதளி எல்லாம் பல விதத்தில் பூங்குதளி, பாளையங்கோட்டம் எல்லா இனமும் கிடக்கு.
ம்.
பேயம் ஆமாம்
ம். இப்போ வாழையில் வந்து பல ரகங்கள் வந்து சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்.
ம். அதில் பார்க்கும்போது எந்த வாழை ரகம் வந்து அதிக அளவில் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
நேந்திர வாழை தான் கூடுதல்.
கூடுதல் வந்து நேந்திரன் வாழை தான்.
நேந்திர நேந்திரம் வாழை
ம். இப்போ நேந்திரனை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ ஏக்கரில் வந்து சாகுபடி செய்கிறீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு ஏக்கர் நேந்திரம் கிடக்கு.
நேந்திரனே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் வந்து சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்,
ம். அது வந்து உங்கள் சொந்த நிலமா இல்லை குத்தகை எடுத்து பண்ணுறதா?
எல்லாம் குத்தகை எடுக்குது.
குத்தகைன்னு பார்க்கும்போது எத்தனை ஆண்டுகள் வந்து குத்தகை எடுக்கிறீங்க?
நாங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இவ்வளோ ரூபான்னு அந்த ஏக்கருக்கு கணக்கு.
ஓ,
ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபான்னா அந்த நாற்பதாயிரம் ரூபாயும் கொடுப்போம்.
ஒரு ஆண்டுக்கு தான் வந்து குத்தகை எடுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். அந்த வருஷந்தோறும் அந்த நாற்பதாயிரம் ரூபா கொடுத்துடணும்.
ம். இப்போ அந்த ரூபாயை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் ஆரம்பத்திலே கொடுக்குறீங்களா இல்லை வந்து அந்த பயிர் வந்து அறுவடை முடிஞ்ச அப்புறம் வந்து நீங்கள் குத்தகை கொடுக்குறீங்களா?
இது ஆரம்பத்தில் மொதல் தொடக்கத்தில் கொடுத்துடணும்.
ஓ,
கொடுத்து முடிஞ்சு அந்த வருஷம் முடிஞ்சோடனே அடுத்த குத்தகை நம்ம எடுக்கணும்.
சரி. அந்த மாதிரி நீங்கள் குத்தகை கொடுக்கம்போ இப்போ வந்து நீங்கள் வந்து வாய்மொழியில் சொல்லி கொடுக்குறதா இல்லை வந்து இங்கே எழுதி கொடுத்து இந்த மாதிரி ஒரு ஆண்டுக்கு வந்து நாங்கள் அந்த குத்தகை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அப்படி கொடுக்குறதானா?
நாங்கள் வாய்மொழியில் சும்மா கொடுக்குறது.
ம். இப்போ நீங்கள் கூட சொல்லிங்க அஞ்சு ஏக்கரில் வந்து பார்க்கும்போது வந்து நேந்திரன் வாழை சாகுபடி செய்கிறீங்க. இப்போ வந்து அதே வந்து ஒரே நிலப்பரப்பா இல்லை வந்து வெவ்வேறு இடங்கள்ல இருக்கா?
வேறு வேறு இடத்துல, ஒரே இடமா இராது, நாலஞ்சு இடத்துல ஏறும்.
ம். ம். ம்.
சில ஐம்பது சென்டாக இருக்கும், ஒரு ஏக்கரம் இருக்கும், சில ஒன்றரை ஏக்கரம் இருக்கும், அப்படி நாலஞ்சு இடத்துல ஏறும்.
ம். அது வந்து வயல் பகுதியா இல்லை கரை பகுதி தானா?
வயல்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க அஞ்சு ஏக்கரில் வந்து நேந்திரன் வாழை சாகுபடி செய்கிறீங்க. அப்போ அந்த கன்று தேர்வை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
ஆ கன்றுனா நம்ம முதல்ல ஏதாவது ஒரு தோட்டம் வெட்டு உள்ள உள்ளதில் நல்ல வாழை தோட்டம் பார்த்து அந்த கொலை எப்படி விளைவோ விளைய தோட்டத்தில் நல்ல கொலை பார்த்து அதில் வந்து கன்று நடும்.
ம். உங்கள்கிட்ட இருக்க அந்த வாழை தோட்டத்தில் உள்ள அந்த கன்றுகளை வந்து தேர்வு செய்து எடுக்கிறீங்க.
ஆமாம், உள்ளதில் மூட்டுக்கு அஞ்சு கன்றுன்னா நாலு கன்று மூணு கன்று எடுப்போம்.
ம்.
உள்ளதில் பெரிய கன்று பார்த்து நான் அந்த மண்டை எவ்வளோ பெருசாக இருக்கோ அதை பார்த்து எடுத்து நடுவோம்.
ம். இப்போ நீங்கள் கூட வந்து ஒரு இடத்துல இருந்து வந்து கன்று தேர்வு செய்து எடுக்கிறீங்க. இப்போ அந்த கன்றை எடுத்து நீங்கள் வந்து அதே நிலத்தில் நடதா இல்லை வந்து நிலத்துக்கு நிலம் வந்து மாறுபட்டு நடுதானா?
ஆ மாறுபட்டு நடுது, நிலத்துக்கு நிலம் மாறுபட்டு நடுது. ஏன்னா மண் மாறி இறகு, அந்த மண் மாறி வரும்.
ம். ம்.
அதுக்காக வேண்டி அந்த இதை மாற்றி மாற்றி நடுது. கன்று அப்போ நல்லா வரும், மண் மாறி வர சமயம்
ம். இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது அந்த நிலத்தை வந்து எப்படி பண்படுத்தி போடுறீங்க?
கிளச்சி முதல்ல அதை செம்மையாக போட்டு அதுக்கு பிறகு தான் கன்று நடுவு போடும்.
ம். ம். அது வந்து நீங்கள் இயந்திரம் மூலம் கிளைக்கிறதா இல்லை ஆள் வச்சு கிளைக்கிறதானா?
முதல்ல இயந்திரம் வைக்க கிளைச்சதும் உண்டு, ஆள் வச்சு கிளைக்கவும் உண்டு. இயந்திரம் போகிற இடத்துல இயந்திரம் வச்சு கிளைச்சிருவோம், இல்லாத இடத்துல நாங்கள் ஆள் வச்சு கிளைப்போம்.
ம். அந்த இடைவெளி எவ்வளோ கொடுக்குறீங்க?
இடைவேளை ஏத்தனுக்கு வந்து ஒரு அஞ்சரை அடி ஆறு அடி கொடுப்போம். ஆறு அடி போட்டு தான் நடுவோம் ஒவ்வொரு வாழை.
ம். இப்போ ஒரு ஏக்கர் நிலம்னு பார்க்கும்போது எத்தனை வாழைக்கன்றுகள் வந்து நமக்கு தேவை இருக்கும்?
ஏக்கருக்கு எப்படியும் ஒரு ஆயிரத்தி இரநூறு கன்று வரும்.
அது வந்து நம்ம போதிய இடைவெளி கொடுத்தா
ஆமாம், கொடுத்தா ஆயிரத்தி இரநூறு. சில ஆளும் ஆயிரத்தி நூறு தான் நடும். ஏன்னா நம்ம நடுவில் பொறுத்த, ஏன்னா சில எப்படி வருவோன்னு தெரியாது. அந்த இடைவெளி எவ்வளோ வருவோ அது கணக்கு பண்ணி சில பேர் ஆயிரத்தி நூறும் வரும், சில இது ஐம்பது தை கூட வரும்.
அந்த நிலத்தினுடைய இடத்த பொறுத்து.
இடத்த பொறுத்து. சில இது ஒரு ஏக்கர்னா தொண்ணூத்தஞ்சு சென்ட் வரும், சில இடத்துல அப்படி இல்லை, ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் வந்துடும்.
ம்.
நம்ம அதே நம்ம அதை கணக்கு பண்ணி நம்ம நடு வச்சோம் தெரியும்.
ம்.
ஏன்னா அந்த ஆறு அடி போட்டாங்கன்னா அந்த ஆறு அடிக்கு கணக்கு பண்ணி வந்துகிட்டே இருக்கும்.
ம். இதே இது பாத்திகள் அந்த மாதிரி எடுக்கிறீங்களா?
ஆமாம், பாத்தி எடுப்போம். ஏன்னா பாத்தின்னா அதுக்குன்னு கணக்கு பண்ணி ஒரு பாத்திக்கு பதினஞ்சு அடி வீதினா அந்த வீதிக்கே அப்படியே எடுத்துருது. பன்னிரெண்டு அடி குறையாமல் எடுப்போம். எடுத்து அப்படியே வச்சுட்டு போகிறது.
அந்த கன்றுகளை வந்து அஞ்சரைக்கு ஆறுக்கு இடைவெளி கொடுத்து நடுறீங்க.
ஆ ஆமாம், இடைவெளி போட்டு அப்படியே நட்டுட்டே போயிடும். ரெண்டு பக்கம் ரெண்டு கன்று வச்சு. ஆ
என்ன அளவில் அந்த கன்றுகளை வந்து அந்த மண்ணுக்குள்ளே வந்து புதைச்சி வைக்கிறீங்க?
அந்த மண்டை அந்த உரி முங்கு அளவில் அப்படியே மட்டத்துக்கு அப்படியே வச்சுட்டு போவோம். அதுக்கப்புறம் கன்று வேர் போட்டு இருந்த பிறகு ரெண்டாவது நம்ம உரம் என்ன போடணும்னா மூட்டை தோண்டி அப்படியே வச்சுட்டு வர்றது.
ம் ம் அது நிழலுக்காக வந்து நம்ம ஏதாவது கொடுக்க வேண்டி இருக்குமா?
ஒன்றும் கொடுக்க வேண்டாம், அது சும்மா நட்டு வச்சா போதும்.
ம்.
நட்டு வச்சா மண்ணை நிறுத்தி விட்டானா அது வேர் போட்டு வந்துடும்.
எத்தனை நாள் வந்து அது வளர ஆரம்பிக்கும்?
வளர எப்படியும் ஒரு பத்து நாள் ஆகும். நம்ம நட்டு ஒரு பத்து நாளைக்குள்ளே வேர் போட்டோன்னே வளர ஆரம்பிக்கிறோம்.
ம். அதுக்கிடையில் நீங்கள் ஊடு பயிர் அந்த மாதிரி சாகுபடி செய்றீங்களா?
ஓடு பயிர் வெள்ளரியோ பூசணியோ கும்பளோ ஏதாவது உள்ள அது போட்டு விடலாம்.
ம். இப்போ வெள்ளரி ஆகட்டும் பூசணி ஆகட்டும் எத்தனை மாதத்தை பயிர்?
பூசணி வந்து மூணு மாதத்து பயிர், வெள்ளரி வந்து ரெண்டரை மாதத்தில் அழியும். ஆனால் கும்பளம் வந்து மூன்றரை மாதத்துட்டு ஆகும்.
ம்.
ஏன்னா கா மொத்தத்திலே பறித்து தான் முடியும். பூசணியும் கும்பளையும் வந்து மொத்தத்திலே காயை பறித்து எடுத்துடலாம்.
ம்.
வெள்ளரி அப்படி இல்லை, நாற்பத்தஞ்சு நாளையில் நம்ம வெள்ளரி கா போட்டோன்னா அடுத்தது நாற்பத்தஞ்சு நாள் கழிஞ்சோடனே கா பறிக்க இறங்கணும்.
ம்.
பறித்தா ஒரு மாதத்துக்குள்ளே அழியும், ஒரு முப்பது நாள் கூட போகும்.
ம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து வந்து நம்ம காய்கள் பறிக்க ஆரம்பிக்கலாம்.
ஆமாம்,
ம். இது இந்த பூசணியும் கும்பளங்கையை பொறுத்தவரை பார்க்கும்போது
கும்பளை வந்து அப்படிலாம் எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் அறுபது நாள் கழித்து தான் பிஞ்சு விழும்.
ம்.
பூசணியில் அறுபது நாள் கழித்து பிஞ்சு விழுந்து அப்புறம் பருக்குறது எப்படியும் ஒரு மாதத்துட்டு ஆயிரும். ஆ ஆ அது ஒத்து பறித்து எடுக்கலாம்.
அறுவடைன்னு வாங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மாதங்களாகும்.
இதே மாதிரி தனித்தனியாக பறிக்க வேண்டாம், ஒரே பறியாக நம்ம பறித்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிடலாம்.
ம். ம். வெள்ளரியை பொறுத்தவரை அப்படி இல்லை, ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் பறிக்க வேண்டியிருக்கும்.
ஆ வாரத்துக்கு ஒருக்கா நா நாலு நாளைக்கு ஒருக்காலாம் பறிக்கணும். இல்லைன்னு சொன்னால் வெள்ளரிக்காய் ஏறி பருத்து பழுக்க இறங்கிடும்.
ம். ஆனால் பூசணிங்க அப்படி கிடையாது,
பூசணி அதேமாதிரி கும்பளையும் அதேமாதிரி ஆ ஒரே நாளையில் மொத்தத்தில் நம்ம மூணு மாதம் கழிஞ்சுன்னா மொத்தத்தில் பறித்து நம்ம ஒதுக்கிட்டு போயிடலாம்.
ஒரே நாளில் அறுவடை முடிச்சிடலாம். ம். ம். அதெல்லாம் வந்து நீங்கள் சந்தைக்கு தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், சந்தை மார்க்கெட்டு.
ம். இப்போ ஏத்தனை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை மாதத்தை பயிர்
ஏத்தம் வந்து எப்படியும் பத்து மாதம் ஆகும் முடியாது.
அறுவடை முடியதுக்கு? ம். இப்போ நட்டையிலேருந்துன்னு பார்க்கும்போது எத்தனை உரங்கள் கொடுக்குறீங்க? எந்தெந்த டைமில் வந்து நீங்கள் அந்த உரங்கள் கொடுக்குறீங்க?
நாங்கள் நட்டுன்னா முதல்ல நட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாளை ஒன்றரை மாதத்துக்குள்ளே முதல்ல தோண்டி மிச்சர் போடுவோம்.
ம்.
மிச்சர் போட்டு விட்டுக்கிட்டு அடுத்தது வாழை கொஞ்சம் எலும்போம். எலும்பினோடனே அடுத்தது சாணி ஒரு ரெண்டு அடுத்த ஒரு இது போட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழிச்சோன்னா மூட்டை தோண்டி சாணி போட்டுவோம்.
ம்.
சாணி போட்டு அது பிறகு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா தான் வரும். இப்போ
இப்போ சாணிகள் கூட நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ சாணியை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ வந்து உங்கள்கிட்ட பசுமாடு இருக்காதா, இல்லை வந்து வெளி இடத்துலேருந்து நீங்கள் வாங்கி அந்த மாதிரி சாணிகள் கொடுக்குறதானா வெளி மாவட்டங்களிலேருந்து?
இது நாங்கள் வெளியே இருந்து தான் கொண்டு வருவோம். ஆமாம் ஆமாம், வெளி மாவட்டத்துலேருந்து பாண்டியிலேருந்து நாங்கள் இதுக்குன்னு இது கொண்டு வந்து இறக்கி சுமந்து வைப்போம்.
ம். என்ன அளவில் கொடுக்குறீங்க இப்போ ஒவ்வொரு வாழைக்குன்னு பார்க்கும்போது சாணிகள் கொடுக்குற அளவுன்னு பார்க்கும்போது?
இப்போ சாணி வந்து ஏத்தனை பழத்தை ஒரு ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு இருபத்தஞ்சி கிலோ உரம்னா அது கணக்கு பண்ணி எப்படியும் சாக்கு கணக்கு தான். நாங்கள் ஒரு சாக்கு கடை இப்போ கடவத்தில் தான் சமைப்போம். ஒரு கடவை உரம்னா ஒரு பத்து முட்டுக்கு வைப்போம்.
ம்.
ஏன்னா ரெண்டு கை எடுத்து அப்படியே ஒவ்வொரு குத்து அள்ளி வச்சுட்டே போவோம்.
ம்.
முட்
சரி, அந்த மாதிரி நீங்கள் சாணி உரங்கள் கொடுக்கணும்னு பார்க்கும்போது இப்போ ஒரு வாழை மூடை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ தள்ளி நீங்கள் அந்த உரங்கள் கொடுக்குறீங்க? இப்போ வந்து நம்ம அந்த வேர் வந்து அத்து போகக்கூடாது அப்படி க கணக்கு பார்க்கும்போது.
ஆ எப்படி மூட்டில் இருந்து ஒரு ஒன்றரை அடி தள்ளி சுற்றி தோண்டி அது தூர தள்ளி தான் போட்டு விடுவோம்.
ம்.
மூட்டில் போட்டால் கேடு அடித்தோம் வாழை.
ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் அந்த மண்ணை வந்து ஒதுக்கிடுவீங்க.
ஆ ஒதுக்கி வீதியில் தோண்டி வச்சுருவோம்.
ம்.
தோண்டி வச்சு அதை கணக்கு பண்ணி நம்ம ஒரு ஒன்றரை அடி தள்ளி தான் உரம் போடுவோம்.
போட்டு மூடினா அப்போ மூட்டு கேடு அடிச்சது. இல்லைன்னா மூட்டில் அந்த சாணியை போட சமயம் அந்த உரத்துக்கு இதில் கேடு அடிக்கும்.
ம். ம். அதை போட்டு நீங்கள் மூடி விட்டுறீங்க.
அப்புறம் மண் லேசாக மிச்சரம் போட்டு சாக்குரம் அந்த மி மிச்சரம் போட்டு மேலே மூடி விட்டுருவோம்.
ம். ம். மூடிட்டு நம்ம உடனே தண்ணி கொடுக்கணுமா, இல்லை எத்தனை நாள் கழிஞ்சு நம்ம தண்ணி கொடுக்க வேண்டியிருக்கும்?
எப்படியோ தண்ணி ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சோன்னா லேசாக மேலே நனைச்சி விட்டுட்டாகும்.
ம்.
நனைச்சி விட ரெண்டு வெள்ளம் நினைக்கும், அது வேறு இறங்கிரும்.
ம்.
இறங்கி அது பிறகு அது நைப்படுக்க இறங்கிரும்.
ம்.
அது பிறகு வாழை கறத்து வரும்.
கரெக்ட் வரும்.
ஆ
அந்த பொதி பருவம்னு பார்க்கும்போது எத்தனை மாதத்துலேருந்து வர ஆரம்பிக்கும்?
பொதி வந்து கரெக்டாக ஆறு மாதம் முடிஞ்சு ஏழாவது மாதம் பொதி வந்துடும்.
ம். ம்.
அது பிறகு ஒரு மாதத்துக்குள்ளே வாழை நேந்திரம் வாழை எல்லாம் அவ்வளோ குலைச்சிரும்.
வச்சிரும்.
ஆ ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக வந்துடும்.
ம்.
முப்பது நாளைக்குள்ளே அதில் நிற்க தோட்டம் அவ்வளோ வாழையும் குலைச்ச முடியும்.
ம். ம். இதே இது நீங்கள் கூட வந்து அந்த இயற்கையினால் வந்து காற்றுனால பாதிப்பு இருக்குன்னு அளவுக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த கம்புகள் அந்த மாதிரி கட்டுறது உண்டா?
ஆமாம், கம்பெல்லாம் கொடுத்து தான் கட்டுவோம்.
ம்.
கம்பு நல்ல கம்பை கொடுத்து கட்டி நன்னாள் கட்டி ஒரு வாழை கட்டியே தான் விடுவோம்.
ம். ம். கம்புன்னு பார்க்கும்போது எந்த டைமில் நீங்கள் அந்த கம்புகள் கொடுக்குறீங்க?
கம்பு வந்து கொலை பருவம். கொலை பருவம்னா ஒன்று ரெண்டு வாழை பொதி வரும். பொதி வந்தோடனே கொடுத்து கட்டி விட்டுருவோம். அதுக்கு பிறகு ரெண்டாவது வாழை கொஞ்சம் வளர்ந்துருந்தோன்னா ரெண்டாவது பின்ன ஒரு கட்டு கொண்ட கட்டு எல்லாம் அவுத்து மேலே அந்த அந்த இல்லைன்னா கூட ஒரு கயிறு கூட போட்டு கட்டி விட்டுருவோம்.
ம். ம்.
ஏன்னா இப்போ தெற்கு பக்கம்னா தெற்கு பக்கத்து வரை எல்லா கம்பும் கொண்டு ஒரே பக்கத்தில் பொதி வாரதை பார்க்க மாட்டோம்.
அந்த காற்று எந்த திசையில் அடிக்கோ அந்த பக்கம்.
அடிக்கும் அந்த சைடு மேற்கு பக்கம்னா மேற்கு பக்கம், கிழக்கு பக்கம்னா ஏதாவது ஒரு சைடு ஒதுக்கி எல்லா வாழைக்கும் ஒரே மாதிரி கொடுத்து கட்டும்.
ம்.
அருவை சுற்றி மட்டும் மாறி கொடுத்து கட்டும். காற்றுக்கு எப்படி வருவு அந்த சைடை பார்த்து மாறி மாறி கொடுத்து கட்டிடுவோம்.
ம். எத்தனை கட்டுகள் கட்டுறீங்க?
நாங்கள் ஒரு வாழைக்கு நாலு கட்டு கட்டுவோம். ஒரு வாழை
பொதி வந்த பிறகு அதை மாற்றி கட்டுறீங்களா?
மாற்றி கட்ட மாட்டோம். அது கம்பு கொடுத்து கட்டுது தான். அவங்க அது பிறகு ஒன்றும் செய்யாது.
ம்.
எப்படி கொலை மாறிப்பட்டாலும் கம்புக்கு இதில் அப்படியே நிற்கும்.
ம். அதே இது அந்த பராமரிப்பு முறை எப்படி கொடுக்க வேண்டியிருக்கும்?
பராமரிப்பு நம்ம எப்படியும் அந்த கறிகளெல்லாம் அறுத்து தள்ளி எடுத்து அதை பூச்சி தாக்காத அளவில், இல்லைன்னா கூன் உண்டு அவ்வளோ நம்ம வாழையை நாசம் ஆக்கிறோம்.
ம். ம்.
அதுக்காண்டி மருந்தெல்லாம் கொடுத்து அப்படியே விட்டுருப்போம். நம்ம கொலை எப்படி பார்க்கு இப்போ தெரியும், வாழையில் கூன் உண்டு விழுந்திருந்தால் கோழையாக பாயும்.
ம்.
அதுக்காண்டி அந்த இதெல்லாம் பார்த்து எடுத்து நம்ம சரி பண்ணி விடுவோம்.
ம். ஒரு வாழையை பார்த்ததுமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இதில் வந்து கூன் வண்டு இருக்குன்னு.
ம் ஆமாம்.
அதன் அறிகுறி எப்படி தெரியுது?
அறிகுறின்னா அந்த கோலை பாஞ்சிக்கிட்டே இருக்கும்.
அது எதுலேருந்து பாய வாய்ப்பு இருக்கும்?
தடியில இருந்து தடியில இருந்து கோலை கோலையாக பாயும்.
அந்த அந்த வாழைத்தண்டுலேருந்து.
தண்டில் இருந்து சும்மா கோழையாட்டே பாஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்படியே பாஞ்சிக்கிட்டே வரும். நம்ம அப்போ நினச்சிக்கணும் கூன் வந்து ஒரு தடியில் ஏறியாச்சுன்னு.
ம்.
அப்போ மருந்து அடிச்சு விட்டால் உடனே மாறிடும்.
அந்த வண்டை பொறுத்தவரை பார்க்கும்போது உள்ளே தான் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆ உள்ளே தான் இருக்குது, தடிக்குள்ளே இருக்குது.
ம்.
தடிக்குள்ளேனா அந்த பாலை இடுக்குள்ளே போய் இருந்து அதுலேருந்து உள்ளே ஏறிடும்.
ம். உள்ளே இருந்து அதுக்கு தேவையான வந்து உணவை எடுத்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கிறது.
ம். எப்படி கட்டுப்படுத்துறீங்க?
நான் மருந்து தெளித்து மருந்து அடித்து விட்டு தான் அதை கட்டுப்படுத்துது.
ம். ம். அதில் இருக்க அந்த காய்ந்த இலைகளை வந்து எல்லாமே.
எல்லாம் அகத்தி அறுத்து தூர தள்ளிவிட்டு அதுக்கப்புறம் மருந்து அடிச்சு விட்டால் எல்லாம் செத்துரும்.
இதே இது களைகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை மாதத்துக்கு நீங்கள் அந்த களைகளை எல்லாம் அப்புறப்படுத்துறீங்க?
களை எப்படியும் ரெண்டு மாதத்துக்கு இருக்கா மூணு மாதத்துக்கு இருக்கா அந்த பில்லு அப்படி தழுக்கும்னா பரண்டி தள்ளி அப்புறம் வாழை அடைஞ்ச பிறகு கூடுதல் வராது.
ம்.
நம்ம வாழை மொத்தத்திலே நம்ம கொலை பருவம் ஆயிட்டுன்னு சொன்னால் கூடுதல் பில்லு இருக்காது, வராது.
களைகள் வராது.
ஏன்னா அந்த வாழை அதை இணல் உள்ளே விழுந்துருமா, அந்த வெயில் சூரிய ஒளி படாத நேரம் அப்படி நம்ம வாழை அடைஞ்ச நேரம் வராது. அதுக்கு முன்னே தான் களை இருக்கும்.
ம். இப்போ இதே இது வந்து அந்த பொதி வந்த பிறகு பூவை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை நாள் பிறகு நீங்கள் அதை ஒடிச்சு விட்றீங்க?
நாங்கள் பொதி சாஞ்சு ஒரு படலை இறக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இருந்து ஒரு கனி இல்லைன்னா ரெண்டு கனி தான் அடுத்து வரும். வந்தவுடனே நாங்கள் பூவை முறிச்சு விட்டோம். அப்போ தான் அந்த கா வந்து எழும்பி வரும். கா பருவனை கொடுக்கும். பூவை அப்படியே விட்டுருந்தோன்னா கா பருவனை கொடுக்காது.
ம்.
அதுக்காண்டி அந்த பூவை ஒடிச்சு தள்ளிடுவோம்.
இப்போ குறிப்பாக பார்க்கும்போது எத்தனை சீப்புகள் வந்து எவ்வளோ வாய்ப்பு இருக்குது?
சீப்பு அஞ்சு சீப்பு, நல்ல கொலை அஞ்சு சீப்பு ஆறு சீப்பு வரை வரும்.
ம்.
நல்ல பெரிய கொலை.
எத் நேந்திரனை பொறுத்தவரை பார்க்கும்போது.
ஆமாம், ஏன்னா அது ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபதாயிரம் வரும் நல்ல கொலை.
ம். ம்.
மற்றுள்ள சாதா இதுன்னா நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு நாலும் குறையும் அஞ்சும் குறையும் அப்படியே அந்த மட்டத்தில் இருக்கும். ஆ
அது வந்து நீங்கள் வந்து அந்த பூ வந்து ஒரு ரெண்டு அந்த கனி வந்த பிறகு நீங்கள் ஒடி
ஆ ரெண்டு இல்லைன்னா மூணு கனி, அதுக்கு மேலே விட மாட்டோம். ஏன்னா விட்டால் கா பருக்கணும் குறையும். இது என்ன அப்படின்னா கா நல்லா பருக்கும் பூவை ஒடிச்சு தள்ளலாம்.
ம். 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 அதே இது இந்த வல்லம் போடுற பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை நாள் பிறகு நீங்கள் அந்த வல்லம் போடுறீங்க?
நாங்கள் ஒரு யாதசும் ஒரு முப்பது நாளைக்குள்ளே போடணும். போட்டால் கா நல்ல கலர் வரும்.
ம்.
கலர் வரணும்னா அந்த முப்பது நாளைக்குள்ளே போடணும்.
ம்.
இல்லைன்னா கா எப்படி விளைச்ச பிறகு போட்டால் கலர் வராது. சில அளவு அப்படிலாம் விளைச்சி அரை சமயம் தான் போட்டு பொதிவாக அப்போ கலர் வராது. இது அப்படிலாம் நல்ல கலர் வரும்.
இல்லை, அந்த பொதி வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளில் வந்து நீங்கள் அந்த வல்லம் போடுறீங்க.
ஆமாம், கொலை பொதியும்.
ம். இப்போ கொலை பொதியறதா இல்லை வல்லம் போடுறதா?
நாங்கள் இப்போ வல்லம் தான் போடுவோம். மற்ற கறியில் வச்சு பொதிஞ்சு பொதியன்னா ரெண்டு கறியில் அறுத்து கட்டி வெல்லத்துக்குள்ளே வச்சு அப்படியே தூக்கி கட்டி விட்டுருது.
ம். ம். வல்லம் வந்து நீங்கள் வாங்குறதா இல்லை வந்து நீங்களே அதை வந்து முடஞ்சி எடுக்கிறதானே?
நாங்கள் இது விலைக்கு வாங்குது.
வல்லம்.
ஆமாம், அது மூலச்சி இருக்குது.
ம். அது எங்கேருந்து வாங்குறீங்க? ம்.
மூலச்சியில் வந்து நாங்கள் விலைக்கு வாங்கி கொண்டு வந்து ஒரு வெல்லம் பத்து ரூபா இப்போ இருக்கும்.
வல்லத்துக்கே பத்து ரூபா வருது.
பத்து ரூபா இருக்கும். முந்தைய அஞ்சு ரூபா இருந்து இப்போ பத்து ரூபா விலை ஏறிட்டு.
மொத்தமாக எடுத்துறது.
ஆமாம், எடுத்து கொண்டு வந்து கறியில் அறுத்து வச்சு நாங்கள் யாரையும் யானையில் ஏறி கட்டுது.
ம். அது கட்டுறேன்னு பார்க்கும்போது நீங்களே கட்டுற இல்லை அதுக்கு வேலைக்கு ஆட்கள் வச்சுருக்கீங்களா?
அது நாங்கள் வேலைக்குள்ள ஆளும் உண்டு, நாங்களும் ஏறி கட்டுவோம். நமக்கு கூடுதல் முடியாததுக்கு கூடுதல் சம்பளத்துக்கு ஆள் இல்லைன்னா நாங்களே ஏறி கட்டிடுவோம், பொதிஞ்சு விட்டுருவோம்.
ம்.
ஆ
அதே இது விளைச்சல்னு பார்க்கும்போது எத்தனை நாளில் விளைச்சல் நமக்கு இது அறிகுறி தெரியும்?
விளைச்சல் வந்து நம்ம அந்த கொலை நம்ம பொதிஞ்சு விட்டு ஏதாச்சும் ரெண்டு மாதம் அந்த கொலை நம்ம பொதிஞ்ச உடனே தெரியும்.
ம்.
கா அந்த விளைச்சி அரையுமே அந்த வல்லுவத்தில் தெரியும். ஏன்னா கொட்டை கா வெளியே சாடி நிற்கும்.
ம்.
அப்போ நம்ம நினச்சிக்கணும் கொலை விளையும்னு.
ம்.
இல்லைன்னா யாரையோ ஒன்று ரெண்டு சந்தேகப்பட்ட வாழையை முந்தின கொலையை அப்படியே நம்ம அடையாளம் கட்டி விட்ருவோம்.
ம்.
கட்டி விட்டுட்டு யாரையும் பார்க்குது. பார்த்தோன்னா அந்த கொலை விளைஞ்சிட்டுன்னா அது பிறகு அந்த கொலை வெட்டுறாங்கன்னா பிறகு பக்கத்து கொலை எல்லாம் யாரும் விளைச்சா ஏறிடும்.
ம்.
அது பிறகு ஒரு வாரத்துக்குள்ளது தானே, அப்புறம் வாரந்தோறும் வெட்டிட வேண்டியது.
சரி, எப்படி சந்தைப்படுத்துறீங்க இந்த கொலைகளை?
கொலை அவ்வளோ சந்தைக்கு தான் போவோம் கொண்டு.
ஓ, சந்தைக்கு தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், கொண்டு அங்கே போய் எண்ணி கொடுக்கறது எண்ணி கொடுப்போம், இல்லை ஏலம்.
ம். ம். ஓ, ஏலத்துக்கும் கொடுக்குறீங்க.
ஆமாம்,
ம். இப்போ சந்தைன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி சந்தைகளில் கொடுக்குறீங்க? இப்போ உங்கள் பக்கத்துலேயே கொடுக்குறதா இல்லை வெளி சந்தைகள் அந்த மாதிரி கொடுக்குறதானா?
வெளிச்சந்தை தான் எல்லா இடமும் வெளிச்சந்தை தான் கொண்டு போவோம்.
ம்.
ஒன்றே அப்தா மார்க்கெட்டு, இல்லை தக்கலை பேட்டை சந்தை, அங்கே கொண்டு போவோம்.
ம். ம்.
இல்லை மண்டை மார்க்கெட்டு சந்தை அப்படி.
ம். ம். இப்போ ஒரு நாளைக்கு பார்க்கும்போது எத்தனை கொலைகள் வந்து வெட்டுறீங்க?
நாங்கள் ஐம்பது நூறு அப்படி அந்த இதில் வெட்டி ஒவ்வொரு சந்தை சந்தையாக கொண்டு போகிறோம். கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றது.
ம். சரி, என்ன அளவில் வந்து வருமானம் இருக்குது இந்த நேந்திரனை பொறுத்தளவு பார்க்கும்போது?
நேந்திரனை பொறுத்த அளவில் பெரிய அளவு சுமார் நம்ம செலவு போக ஒரு ஏதாச்சும் ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும் விளைச்சிட்டுன்னா.
ம். இப்போ சமீபத்தில் கூட பார்க்கும்போது என்ன அளவில் வந்து விலைகள் இருக்குது இப்போ நேந்திரனை பொறுத்தளவு பார்க்கும்போது?
நேந்திரம் இப்போ விலை இருக்குது, சிலையுமே திடீர்னு விலை இறங்கும், சிலையுமே நல்ல விலை ஏறும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ நேந்திரம் இடைக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி போச்சு.
ம்.
இப்போ வந்து நாற்பத்தெட்டு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வரை விற்கும் இப்போ.
ம். இப்போ விலைகள் இருக்குது.
ஆமாம்
ஆனால் இதே விலைகள் இருந்தேன்னு பார்க்கும்போது இந்த நேந்திரன் வாழை சாகுபடின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
ஆமாம், நல்ல இப்போ உள்ள விலைக்குன்னா நல்ல வருமானம் இருக்குது. ஏன்னா கொலை எப்படியும் பத்து கிலோ இருந்தாலும் ஐநூறுரூவா வச்சு விற்கும் இல்லையா, ஐநூறுரூவா வச்சு விற்கும். மற்றெல்லாம் அப்படி இல்லை, முந்நூறுரூவா தானே கிடைக்கும். அதனால்
இப்போ வந்து நீங்கள் கூட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏக்கரில் வந்து நேந்திரன் வாழை சாகுபடி செய்யும்போது என்ன அளவில் வந்து பராமரிப்பு முறைகள் கொடுக்குறீங்க? இப்போ ஒரு தனிப்பட்ட ஆளில் வந்து நம்ம பராமரிக்க முடியாது, எத்தனை வேலை ஆட்கள் வச்சு நீங்கள் பண்ணுறீங்க?
ஆ நாங்கள் அஞ்சு பேர் அதை இப்போ நாலு பேர் அஞ்சு பேர் அந்தந்த வேலைக்கு மாறி மாறி வரோம்.
ம். தினசரி வச்சுருப்பீங்க, அந்தந்த இடத்துக்கு வந்து ஆட்களை விட்டுருப்பீங்க.
ஆமாம், தினசரி ஆ விட்டு விட்டு நம்ம கூட நின்று எல்லாம் வெள்ளைக்குடி பார்த்து கொடுப்போம். எல்லாமே பண்ணிக்கிட்டு எடுத்துகிட்டு உரமோ சாக்கு உரமோ அது இதுன்னு எடுத்து சாணி உரமோ சமக்கணும்னா சமந்து எடுத்து போட்டு அப்படி பண்ணிகிட்டே இருப்போம்.
ம். நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கு கூட வந்து நின்று வேலைகள் செய்கிறீங்க.
ஆமாம்.
அப்போ தான் வந்து நம்ம வந்து சில லாபங்களை வந்து எதிர்பார்க்க முடியும்.
ஆ அப்புறம் வெள்ளம் கோரும், சில தோட்டத்தோட வெள்ளம் கோர வேண்டி இருக்கும். நான் வெள்ளம் கோரினா அவையே வேலை செய்வாங்க. அப்படி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும்.
நம்ம சொந்த உழைப்பு கொடுத்தா தான் வந்து நமக்கு வந்து லாபத்தை வந்து எதிர்பார்க்க முடியும்.
ஆ ஆ
அப்போ இவ்வளோ நேரம் வந்து நேந்திரன் வாழை சாகுபடியும் பராமரிப்பு முறைகளும் குறித்து நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
சரி, நன்றி, வணக்கம் சார்.
இதுவரை நேந்திரன் வாழை சாகுபடியும் பராமரிப்பு முறைகளும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் அம்மாண்டி விளை எஸ் செல்லத்துரை அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.